Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீராவையும் மாறனையும் மாலையும் கழுத்துமா பார்த்ததுமே ராமச்சந்திரனுக்கு பயங்கர கோபம். அப்படியே மாறனையும் வள்ளியும் சேர்த்து திட்டிட்டு இருக்க அப்போ வீரா ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க, இந்த முடிவை எடுத்தது நான் தான். இதுக்கு காரணம் வள்ளி அம்மாவோ இல்லை உங்க பையனோ கிடையாது. நானே நல்லா யோசிச்சு உங்க வீட்டில் வாழணும்னு முடிவு பண்ணி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே ராமச்சந்திரன், இனிமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரும் இவங்க கிட்ட பேசக்கூடாது, அப்படி மீறி பேசி பழகுனா என்ன மறந்துட வேண்டியதுதான், எக்கேடோ கெட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போக அப்போ மாறன் அப்பான்னு சொல்றாரு. அது சொன்னதுமே ராமச்சந்திரனுக்கு இன்னும் பயங்கரமா கோவம் வருது. டேய் டேய், நீ பண்ற அராஜகத்துக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் அனுபவிப்படா. நீ நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படாத. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம்னு ஒரு நாள் கண்டிப்பா உனக்கு புரியும். நீ ஒரு குடும்பத்தையே சதைச்சிட்டு இருக்கடா. உன்னெல்லாம் என் பையன்னு சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு. நீ எல்லாம் உருப்படவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வர சொல்லி வள்ளி அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. அப்போ கண்மணி வீரா கிட்ட, வீரா நான் சொல்றதை நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வீரா வந்துட்டு, நல்லதை யார் சொன்னாலும் நான் கேட்பேன் கண்மணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ள வராங்க. அப்போ கண்மணி, அப்போ நான் கெட்டது சொல்றேன்னு சொல்றியா அப்படின்னு கேட்க வீரா எந்த பதிலும் சொல்லாம அப்படியே கண்மணியை ஒரு பார்வை பார்த்துட்டு லைட்டா வந்து ஸ்மைல் பண்றாங்க. அப்படியே வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.